Amsa dairy farm YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற விற்பனை பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இன்றைக்கி நம்ம அம்சா டெய்ரியில் ஒரு இலவச ஆஃபர் அறிவிச்சிருக்கேங்க. நம்மகிட்ட மாடை புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட தரமான நாட்டுக்கோழி இலவசமாக தரதான் நம்ம இன்றைக்கி ஒரு சிறப்பு ஆஃபர் ஒன்று அறிவிச்சிருக்கிறேங்க. நல்லா ஒரு காட்டு மேய்ச்சலில் தோய நல்ல சிறுவிடையில் நல்ல ஒரு ரகமான கோழியை மாடு வாங்குறவங்க உங்களுக்கு வண்டியிலேயே பண்ணி கொடுத்துருவோங்க. இன்றைக்கி ரெண்டு மாடு பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு மாடு வந்து போடி டைப்பில் நல்லா ஒரு கன்று மாடுங்க. ஒரு பதினாலு டு பதினஞ்சு லிட்ரு கறவை கறக்கிற மாதிரி கிடேரி கன்று போட்டு மூணு நாள் ஆகுதுங்க மாடு. நல்லா ஒரு தரமான கை கால் ஊக்கத்தில் நீட்டு போக்கில் நல்லா ஒரு காம்பு வளங்க. ஒரு லேடிஸு கறக்க தெரியாதவங்க, பால் கறக்க தெரியாதவங்க கூட இந்த மாட்டில் பால் கறக்கலாங்க. அந்தளவுக்கு நல்லா பூங்காம்புங்க. மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ எதில் வேணால் கறந்துக்கலாங்க. மாடு நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா மடி செட்டான மாடுங்க. கிடேரி கன்று போட்டிருக்குதுங்க. கன்று நல்லா தெளிவான கிடேரி கன்றுங்க. இப்போதைய நிலவரத்துக்கு பார்த்திங்கன்னா கன்றுக்கு போக அஞ்சு லிட்ரு வந்துட்டுருக்குதுங்க. கன்று போட்டு மூணு நாள் தாங்க ஆகுது. மாட்டு நல்லா தெளிவான மாடுங்க. லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணால் பிடிச்சிக்கலாம். மேய்ச்சலில் தண்ணிக்கு தீனிக்கு எந்த கோளாறு இல்லைங்க. மாடு நல்லா இருபத்தி நாலு மணி நேரம் விட்டாலும் காட்டு மேய்ச்சல் மாடுங்க. மாடு அண்ணாங்கல் போட்டு சம்சாரிட்டு நல்லா காட்டு மேய்ச்சல் மாடுங்க. மாட்டை பார்த்தாலே தெரியுங்க. நல்லா நீட்டு போக்கு, நல்லா பாடி ஸ்ட்ரக்சரில் நல்லா ஒரு நைஸ் தோலுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுவாயாக இருக்குதுங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தையாயிரரூவா சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்க. மாடு தேவையான நபர் கீழே டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் விலையை ஃபைனல் பண்ணிவிட்டு ஐயாயிரம் பத்தாயிரம் கூகுள் பேயில் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலே மாடு பத்திரமா வீடு கொண்டு வந்து சேர்த்துற வரைக்கும் நம்மளோட பொறுப்பு தாங்க. நல்லா கறவைக்கு அவ்வளோ சாஃப்டான காம்புங்க. கை வச்சா பால் கொட்டுங்க. அது மாதிரி ஒரு தரமான மாடுங்க இது. இந்த ரெண்டாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புல்லு தலையீத்து கிடையாதுங்க. கன்று போகிறதுக்கு ஒரு பாஞ்சு டு இருபது நாள் டைம் இருக்குதுங்க. இது மாடெல்லாம் ரெட்டின் ஜெர்சியில் ரெண்டு பல்லில் நல்லா காட்டு மேய்ச்சலில் ஒரு சிறப்பான மாடு தாங்க. மாட்டில் எந்த குற்றம் கோளாறு இல்லைங்க. டைம் மட்டும் ஒரு பாஞ்சு நாள் இருக்குதுங்க டைமு. தலையீத்துலேயே ஒரு பத்து லிட்டருக்கு மேலே ஒரு பன்னெண்டு லிட்ரு வரைக்கும் கறவை எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஒரு தரமான ரெட் சிந்து ஜெர்சி மிக்சிங்கில் வரக்கூடிய நல்ல ஒரு ப்ரீடுங்க. ஓன் யூஸுக்கு சொந்த பால் தேவை, குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றவங்களாம் இந்த மாடு தாராளமாக தேர்வு செய்யலாங்க. டிப்போ கொடுத்தாலும் நல்ல ரேட் கிடைக்கக்கூடிய ரகங்க இது. மாட்டில் தெளிவான மாடுங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரி பக்கத்தில் அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையிலேருந்து விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வீடியோ அனுப்ப சொன்னாலும் அனுப்பலாங்க. இல்லை பண்ணைக்கே டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்த்தாலும் பார்க்கலாங்க. அது உங்களோட சாய்ஸ் தாங்க. நன்றி, வணக்கம்ங்க. மாடு தேவையான நபர் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு அவசியம் கால் பண்ணுங்கள்.